வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
நம்ம வராத அன்னைக்குலாம் இந்த பஸ் கரெக்ட் டயத்துக்கு வந்துரும். நம்ம என்னைக்காச்சும் அவுட் பஸ்ல போலான்னு வந்து நின்னோம்னா அன்னைக்கு தான் வேணும்னே லேட் பண்ணுவானுங்க. ச்சே, எப்பதான் இந்த பஸ் வருமோ தெரியலையே. டேய், பாத்து வர தெரியாது, கண்ணு என்ன புடவையில வச்சிருக்கேன்? ரோட்டை பார்த்து ஓட்டுனா தானே? ஒரு அழகான பொண்ணு தனியா ரோட்ல நின்ற கூடாதே, அப்படியே வந்து வண்டியை விடுறது.
எங்க எங்க எங்க?
டேய் என்ன?
இல்ல, ரோட்ல ஏதோ அழகான பொண்ணு நின்றுருக்காங்கன்னு சொன்னீங்களே, அதான் தேடிட்டு இருக்கேன்.
ஏய் என்ன நக்கலா? வண்டியை வந்து விட்டதும் இல்லாம ஓவரா வாய் பேசிட்டு இருக்க.
டீச்சரம்மா, ரொம்ப கோவப்படாதீங்க. நான் என்ன வண்டியை உங்க மேலேயா விட்டேன்? சைட்ல தானே நிப்பாட்டியிருக்கேன்.
ஓ, வண்டியை மேல வந்து விடுவியா? டேய் யாரா நீ? எந்த டிபார்ட்மெண்ட்? முத ஹெல்மெட்டை கழட்டு.
ஏன் என் முகத்தை பார்க்க உங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கா?
ஏய், தேவையில்லாம ரொம்ப பேசுன ஹெல்மெட்டோட சேர்த்து உன் மண்டையை உடைச்சிடும் பாத்துக்கோ.
ஓ அப்படியா? சரி, எங்க உடங்க பாப்போம்.
ஏய், இப்ப ஹெல்மெட்டை கழட்டுறியா இல்லையா?
ஹெல்மெட்டை கழட்டியே ஆகணுமா?
ஏய், ஒழுங்கா ஹெல்மெட்டை கழட்டு. நீ யாருன்னு பார்த்தா தானே எந்த டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிக்க முடியும். போரு, நாளைக்கு காலேஜ்ல ஹெச்ஓடி கிட்ட உன்னை கம்ப்ளைண்ட் பண்றேன். முதல்ல ஹெல்மெட் கழட்டுறா. ராஜு, நீங்களா?
<laughs> நானே தான். சரி சொல்லு கீர்த்தி, இப்ப எந்த ஹெச்ஓடி கிட்ட என்ன கம்ப்ளைண்ட் பண்ண போற? நான் எந்த டிபார்ட்மெண்ட்னு தெரிஞ்சிருச்சா? ஆ சொல்லு. <laughs>
இங்க பாருங்க, இது என்ன விளையாட்டு? ச்சே, நான் கூட ஸ்டூடெண்ட்ஸ் தான் யாரோ வந்து ராகிங் பண்றானுங்களாக்கும்னு நினைச்சிட்டேன். அதனால தான் ஹெல்மெட் மாட்டிட்டு பேசுறீங்கன்னு நினைச்சேன். ஆமா, நீங்க எங்க இங்க?
மதுவை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அவ என்னடானா ஆல்ரெடி அருணை வர சொல்லி கிளம்பிட்டா போல. இப்பதான் எனக்கு சொன்னான். இல்லைன்னா இங்கிட்டு வந்திருக்கவே மாட்டேன். அப்புறம் இந்த பக்கம் எதிர்ச்சி அவங்கள பார்த்தேனா, சரி நமக்கு தெரிஞ்சவங்க நிக்கிறாங்களே என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். <laughs> ஆனா பரவாயில்ல, ரொம்பவே போல்டா பேசுறீங்க. ம்
பின்ன இந்த காலத்துல எல்லாம் பொண்ணுங்க போல்டா இருந்தா தான் வாழ முடியும். இல்ல வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க வேண்டியதுதான்.
ம் அதுவும் கரெக்ட் தான். சரி, என்ன இங்க நிக்கிறீங்க? பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்ல, ஃப்ளைட்டுக்கு வெயிட்டிங்.
<laughs> என்ன நீங்க லான்ச் பண்ண ஃப்ளைட்டா? ம் சரி, உங்க ஃப்ளைட் எப்படி இங்க வந்து லேண்ட் ஆகும்? ஆ <laughs> இந்த மாதிரி ஏரியாலலாம் ஃப்ளைட் லேண்ட் ஆக முடியாதே. ம்
ஏன் நாங்களா ஃப்ளைட் லான்ச் பண்ண மாட்டோமா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம். நான் கூட வீட்டில் 2 கப்பல் லான்ச் பண்ணிட்டு தாங்க வந்திருக்கேன். <laughs>
உங்ககிட்ட பேசினா என் டைம் தான் வேஸ்ட்.
ஏங்க நான் நெசமா தாங்க சொல்றேன். எங்க வீட்டுல பக்கெட் நிறைய தண்ணி வச்சு இப்பதான் 2 பேப்பர் கப்பல் விட்டுட்டு வந்திருக்கேன். <laughs> வாங்க வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு வேணா நான் காட்டுறேன். <laughs>
So funny. நீங்க எப்பயுமே இப்படிதான் பேசுவீங்களா?
எப்பயுமே இல்லைங்க, உங்களை மாதிரி அழகான பொண்ணுங்களை பார்த்தா மட்டும்தான்.
போதும் போதும், ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், அதையே வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்காதீங்க.
நான் நெசமா தாங்க சொல்றேன், உங்களை கிண்டல்லாம் பண்ணல. சரி, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் வேணா போய் உங்க டிராப் பண்றேன்.
ஹே இல்ல ராஜு, பரவாயில்ல, நானே போய்க்கிறேன்.
ஹே கீர்த்தி, காலேஜுக்கு தானே போனீங்க, என்ன சுடிதார்ல இருக்கீங்க? ப்ரொஃபஸருக்கு சாரி தானே?
நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். ப்ரொஃபசர்ஸ்க்கு சாரி தான். என்னோட சாரி பேக்ல இருக்கு. நான் இப்ப வெளியில கிளம்பிட்டு இருக்கேன், அதனால தான் ட்ரெஸ் காலையிலே கொண்டு வந்திருந்தேன்.
என்ன வெளியில கிளம்புறீங்களா? எங்க போறீங்கன்னு சொல்லுங்க, நானே போய் டிராப் பண்றேன்.
அது கொஞ்சம் க்ரோசரிஸ் வெளியில வாங்க வேண்டியது இருந்தது, அதனால தான் இன்னைக்கு போலான்னு பார்த்தேன். இன்னைக்குன்னு பார்த்து பஸ் இன்னும் வரவே இல்லை. அதான் நானும் நின்று நின்று பார்த்துட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் தான் அவுட் பஸ்ல போகணும்னு நினைக்கிறது. அன்னைக்கும் இந்த பஸ்ஸுக்காரங்க நம்மளை சொதப்பிடுறாங்க. என்ன பண்ண?
ஹே இப்போ என்ன, பரவாயில்ல வாங்க, நான் போய் உங்களை டிராப் பண்றேன். வாங்க போலாம்.
ஹே ராஜு, பரவாயில்லப்பா, பஸ் இப்போ வந்துரும்ல, நான் பஸ்லேயே போய்க்கிறேன், நீங்க கிளம்புங்க.
ஹே கீர்த்தி, பரவாயில்ல வா, நான் கூட்டு போறேன்னு சொல்றேன்ல, வா போலாம். பஸ் இன்னும் வர மாதிரி தெரியல, அது வர எவ்வளவு நேரம் ஆக்குறாங்களோ, வா கிளம்பலாம்.
சரி, அப்ப என்ன மேகலை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல மட்டும் இறக்கி விட்டுறீங்களா?
ஓகே ஓகே, வாங்க போலாம்.
ஆ
கீர்த்தி போலாமா?
ஆ போலாம்.
கீர்த்தி, நான் உனக்கு கேட்டா நீ தப்பா எடுத்துக்க மாட்டியே?
என்ன கேட்க போறீங்க? சரி கேளுங்க.
இல்ல, நீ ஏன் இந்த வயசுல இப்படி தனியா இருந்து கஷ்டப்படுற? அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க கூட போய் நீயும் செட்டில் ஆகலாம்ல. நீயும் நல்லா படிச்சிருக்க, உனக்கும் யூஎஸ்ல ஜாப் கிடைக்காமல போயிரும். அப்பா அம்மா யூஎஸ்ல இருக்காங்கன்னா நீயும் அங்கேயே வேலை பார்க்கலாமே. எதுக்காக இப்படி தனியா தங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு க்ரோசரிஸ் அது இதுன்னு வாங்கி செஞ்சு உனக்கும் கஷ்டம் தானே? அங்கன்னா அம்மா உனக்கு சமைச்சு வைப்பாங்கல்ல.
ஹோ, உங்ககிட்ட எங்க அம்மா அப்பா யூஎஸ்ல இருக்காங்கன்னு சொன்னனா?
என்ன இப்படி கேக்குற? நீ தானே சொன்ன உங்க அப்பா அம்மா யூஎஸ்ல இருக்காங்க, நீ மட்டும் இங்க தனியா இருக்குன்னு.
ஹோ, உங்ககிட்ட அந்த ரீசன் தான் சொன்னனா? சரி சரி, பரவாயில்லையே, என் மேல ரொம்ப தான் அக்கறை காட்டுறீங்க.
ஹேய், பேச்ச மாத்தாத. அப்படின்னா என்ன சொல்ல வர? உங்க அப்பா அம்மா யூஎஸ்ல இல்லையா? அப்ப எங்க இருக்காங்க? ஹே கீர்த்தி, என்ன அமைதியா வர? நான் கேட்டதுக்கு பதிலே காணோம்.
இல்ல ராஜு, அவங்கள பத்தி பேச எனக்கு இஷ்டம் இல்ல. நீங்க ரோட்டு பார்த்து வண்டி ஓட்டுங்க.
என்னாச்சு கீர்த்தி, ஏன் திடீர்னு ரொம்ப சேடா பேசுற? நான் எதுவும் கேட்க கூடாததை கேட்டுட்டேனா?
ச்சே ச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன் ராஜு, நீங்க போங்க.
சாரி கீர்த்தி, நான் தான் ஏதோ கேட்கக்கூடாத கேட்டேன்னு நினைக்கிறேன். I'm really sorry. உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்க சொல்ல வேணாம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜு, இதுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
அப்ப சொல்லு கீர்த்தி, நீ ஏன் உங்க அப்பா அம்மா கூட தங்க மாட்டேங்கிற? எதுக்கு தனியா வந்து தங்கியிருக்க? உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்க? அவங்க கூட தங்க உனக்கு இஷ்டம் இல்லையா?
அவங்க கூட தங்க எனக்கு இஷ்டம்தான், ஆனா என் கூட தங்கத்தான் அவங்களுக்கு இஷ்டம் இல்லை.
கீர்த்தி என்ன சொல்ற?
அது ஒரு பெரிய கதை. நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு ராஜு. ரொம்ப thanks Raju, எனக்காக இவ்வளோ தூரம் வந்ததுக்கு.
ஹே கீர்த்தி, இதுல என்ன இருக்கு? பரவாயில்ல, நீ போயிட்டு வா. நான் வேணா உனக்கு வெயிட் பண்ணவா?
பாத்தீங்களா, இப்ப நீங்க கூட சிம்பத்தியில பரிதாபப்படுறீங்க. இங்க பாருங்க ராஜு, எனக்கு இந்த சிம்பதியிலலாம் வெறுப்பு தான் இருக்கு. யாராவது என் மேல சிம்பத்தி காட்டினாங்கன்னா அவங்கள எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. எனக்கு வர தெரியும், நீங்க கிளம்புங்க.
ஏ கீர்த்தி, நான் அப்படி கேட்கல, நான் ஜஸ்ட் யதார்த்தமா தான் கீர்த்தி கேட்டேன். நீ தப்பா எடுத்துக்காத.
அப்படி இருந்தா நல்லா இருக்கும். சரி, நீங்க கிளம்புங்க, பாய். எனக்கு என்னாச்சு? நான் எதுக்கு இவர்கிட்ட எங்க அம்மா அப்பா பத்தியெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்? ஹே கீர்த்தி, நீ யார்கிட்டயுமே இப்படி பேச மாட்டேடி. ச்சே, இவர்கிட்ட சொல்லாமலே இருந்திருக்கலாம். சொன்ன உடனே பாரு, இவரும் பரிதாபப்பட ஆரம்பிச்சிட்டாரு. என் மேல பரிதாபப்பட்டாலே எனக்கு எரிச்சலா தான் வரும். ச்சே.
ஏம்மா சரளா, இந்த பொண்ணு தான் உன் மருமகளா வரப்போற பொண்ணா?
ஆமா பண்டிதரையா, இவ பேரு இந்து. இவ தான் சஞ்சய்க்கு பார்த்து வச்சிருக்க பொண்ணு. இவங்களுக்கு தான் சாமி கல்யாணம். அதுக்கு ஒரு நல்ல தேதியா பார்த்து குறிச்சு கொடுங்க.
நல்ல தேதி பார்த்து குறிக்கிறதெல்லாம் இருக்கட்டுமா? முத போய் அவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை கொண்டு வா. முத ஜாதக பொருத்தம் இருக்கான்னு பாப்போம்.
ஆ, இதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னம்மா இந்து, நீ லட்சுமியோட பொண்ணு தானே?
ஆமாங்க ஐயா.
உங்க அம்மையும் அப்பனும் இவ்வளோ வேகமா போய் சேருவாங்கன்னு நாங்களாம் நினைச்சு கூட பார்க்கலமா. பரவாயில்ல, உனக்கு தாய்க்கு தாயா இருந்து சரளா பாத்துக்குவா. நீ கவலைப்படாம இருமா.
சரிங்க ஐயா. என்னங்க ஐயா, ரெண்டு பேர் ஜாதகமும் நல்லா தானங்கய்யா இருக்கு? பொருத்தம்லாம் இருக்கா? கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம்லங்கய்யா, அதுல எதுவும் பிரச்சனை இல்லையே?
ஏம்மா சரளா, நீ ஏன் இப்படி தயங்கி தயங்கி கேக்குற? நீ பயப்படுற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லம்மா. ரெண்டு பேர் ஜாதகமும் அவ்வளோ அம்சமா இருக்கு. 10 பொருத்தமும் அவங்களுக்கு நிறைஞ்சு இருக்குமா. ஆனா
என்ன பண்டிதர் ஆனான்னு இழுக்கிறாரு? எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? ஆனா என்னங்கய்யா, ஏதோ பிரச்சனை இருக்கா என்ன? இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் தடைப்பட்டுறாதுல? பாவம் ஐயா, என் பிள்ளை ஏற்கனவே ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுட்டான். இன்னும் உங்களை பிரிச்சு வச்சிடாதீங்க. என்னன்னு சொல்லுங்கய்யா.
அம்மா, நீ பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைம்மா. நான் தான் சொன்னேன்ல, எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன, இவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்பு இருக்குமா.
என்ன சாமி சொல்றீங்க? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா? இல்ல, இனிமேல் என் சஞ்சய் மேலெல்லாம் எனக்கு எந்த சந்தேகமும் வராது. அதை நான் என்னால உறுதியா சொல்ல முடியும்.
அம்மா, நான் சொல்ல வரதை நீங்க புரிஞ்சுக்கல. இங்க பாருமா சரளா, உன் மகனும் மருமகளும் ராமனும் சீதையும் மாறிமா. அவனுக்கு இவதான், இவனுக்கு அவதான். அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஆனா இடையில ஒரு சில சூனியங்கள் நடக்கும் இல்லையா? இது எல்லாரோட வாழ்க்கையிலயும் நடக்கிறது தாமா. அந்த மாதிரி உன் மகனோட வாழ்க்கையிலயும் ஒண்ணு நடக்கும். அந்த சமயத்துல நீங்க எல்லாரும் சஞ்சய்க்கு பக்கபலமா இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே சமயத்துல நீங்களும் அவனை, அதுக்கப்புறம் என்னால சொல்ல முடியாதுமா. இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். புரிஞ்சுக்கோங்க, எல்லாம் உங்க கையில தான் இருக்கு.
அப்படின்னா சாமி, சஞ்சய்க்கு எதுவும் கண்டம் இருக்கா? ஏதாவது பரிகாரம் செஞ்சா அது சரியாயிருமா சாமி? என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, அந்த பரிகாரத்தை நான் உடனே பண்ணிடுறேன்.
<laughs> அம்மா சரளா, நீ புரியாமலே பேசுறியம்மா. இங்க பாருமா, நான் சொல்ல வர்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. உன் பிள்ளைக்கும் சரி, ஏமா நீ உன் புருஷனா வரப்போறனுக்கும் சரி, ரெண்டு பேருமே அவன் மேல நம்பிக்கையோட இருங்க. எந்த பிரச்சனையும் வராது. புரியுதா? சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
சாமி, கல்யாண தேதி குறிக்க வந்துட்டு குறிக்காமலே கிளம்புறேன்னு சொல்றீங்களே.
அட ஆமா, நான் இந்த விஷயத்துல அதை மறந்துட்டேனேம்மா. இந்த வாரத்துல இன்னும் 2 நாள்ல ஒரு நல்ல நாள் இருக்குமா. அந்த நாளா பார்த்து நீ நிச்சயம் பண்ணிக்கலாம். கல்யாணத்தை அடுத்து ஒரு மாசத்துலயே கூட வச்சுக்கலாமா. ஒரு மாசம் கழிச்சு நல்ல தேதி இருக்கு. நான் குறிச்சு கொடுக்குறேன். அந்த நாள்லயே நீங்க கல்யாணத்தை வச்சுக்கோங்க. சரியா?
சரிங்க சாமி. பண்டிதரையா,
ஆ சொல்லுமா.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதை கேட்கலாமா?
<laughs> நீ கேப்பான்னு எனக்கு தெரியுமா. சொல்லு, என்ன தெரிஞ்சுக்கணும்?
அதாவது நான் என்ன கேட்க வரேன்னா, என்னோட சஞ்சய் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அவர் மேல இனிமேல் எனக்கு சந்தேகமே வராது சாமி. அப்படி இருக்கையில நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு புரியல.
அம்மா, சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிஞ்சவங்க நாங்க. நடக்க போறத ஓரளவுக்கு யூகிச்சு சொல்ல முடியும். ஆனா அதை விலாவரியா சொன்னா அது அந்த ஆண்டவனுக்கே நாங்க செஞ்ச பாவமாயிருமா. எங்களாலையும் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்னாலும் என்னதை சொல்லணுமோ அதை மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லுவோம். எல்லாத்தையும் சொல்ல மாட்டோமா. எங்களுக்குன்னு சில சம்பிரதாயங்கள்லாம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க சஞ்சய் மேல நீங்க நம்பிக்கை எப்பயும் வச்சிருங்க. இதே நம்பிக்கையோட எப்பயுமே இருங்க. ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம, ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பா பாசமா இப்ப இருக்க மாதிரி எப்பயும் இருக்கணும்னு நினைங்க. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியுமா. சரிம்மா சரளா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரிங்க ஐயா.
அம்மாடி இந்து, உன் மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்காதம்மா. உன்னோட சஞ்சய் எப்பயுமே உன்னை விட்டு போக மாட்டான். நீ அடிச்சாலும் துரத்துனாலும் அவன் கடைசியில உன்கிட்டதாம்மா வருவான். இதை ஒன்ன மட்டும் உன்னோட மன திருப்திக்காக என்னால சொல்ல முடியும். ம், சரிம்மா, அப்ப நான் வரேன்.
அத்தை, என்னடா இந்துமா, அவர் தான் தெளிவா சொல்றார்ல, நம்ம சஞ்சய் நம்ம எப்படி விட்டு கொடுப்போம்? ம், விடு, எல்லாம் நல்லதாவே நடக்கும். நடக்க போற கல்யாணத்தை பத்தி யோசிப்போம்டா. நீ இதையே நினைச்சு குழப்பிக்காத. நான் போய் ஜாதகத்தை உள்ள வச்சுட்டு வரேன். இல்ல அத்தை, என்னதான் சொன்னாலும் எனக்கு உள்ளூர கொஞ்சம் பயமா இருக்கு.
கீர்த்தியோட அப்பா அம்மா யூஎஸ்ல இல்லைன்னா வேற எங்க இருக்காங்க? அவங்க கூட அவ இருக்கிறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை? எதனால அவ தனியா இருக்கா? கேட்டா என்ன நினைப்பான்னு தெரியல. ஒருவேளை தப்பா எடுத்துக்கிட்டானா? சச்சா, அவளை கஷ்டப்படுத்த வேணாம். அவளா என்னைக்காவது சொன்னானா கேட்டுக்கிருவோம். ஆனா அவளா சொல்ற ஆள் கிடையாதே. என்ன பண்ணலாம்? ஒரு ஐடியா கூட வர மாட்டேதே. டேய் ராஜு, என்னடா உன் மூளை இப்படி வேலை செய்யாம போச்சு? பேசாம அவகிட்டயே கேப்புமா? இல்லை வேணாம், நான் சும்மா பேசுனதுக்கே பரிதாபப்படுறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவப்பட்டா. இனி போய் கேட்டேன் சிம்பத்தி அது இதுன்னு கொன்றுவா என்ன. இல்லை, அதுக்கு இது கரெக்டான சான்ஸ் கிடையாது. வேற என்ன பண்ணலாம்?
டேய் ராஜு, என்னடா தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்க?
ஏய், நான் எங்க புலம்பிட்டு இருந்தேன்?
இந்த பசங்கள்லாம் ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ தெரியல. ஒன்னு புலம்பிட்டு இருக்க வேண்டியது, வந்து கேட்டா இல்லையே நான் எங்க புலம்புனேன், சும்மா தான் உட்காந்துருந்தேன் அப்படின்னு சொல்லி மழுப்ப வேண்டியது. ச்சே.
எப்போ மொதல் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ல இருந்து சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறின?
டேய், இதுக்கு சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்ல படிக்கணும்னு அவசியம் இல்ல, சைக்காலஜி தெரிஞ்சாலே போதும்.
மத்தாயே விடு, உன்ட்டெல்லாம் பேச முடியுமா?
டேய், அப்படியே பேச்ச மாத்தாத. இப்போ ஒழுக்கமா சொல்ல போறியா இல்லையா?
ஐயோ எப்பா, ஏய் நெசமாவே நான் சும்மா தாண்டி உட்காந்துருந்தேன். சும்மா ஏதோ ஒரு பாட்டு தோணுச்சேன்னு வாயில முணுமுணுத்துட்டு இருந்தேன். அதை கூட வேவு பார்த்துட்டு என்ன பேசுன என்ன புலம்புனன்ட்டு. இங்க பாருடி, நான் ஒண்ணுமே நினைக்கல, ஒண்ணுமே புலம்பல, போதுமா?
சரி, ஏதோ சொல்ற, நான் நம்புறேன், பொழைச்சு போ.
அப்படியா, மிக்க நன்றி. சரி, தாங்கள் எதற்கு இங்கு வந்தீர்கள்?
ராஜு, உன்னோட லேப்டாப் எனக்கு கொஞ்ச நேரம் குடுறா.
ஏய் இங்க பாருடி, என்னோட லேப்டாப்ல கை வச்ச முதல் டெட் பாடி நீ தான். மறந்துட்டியா? ஆல்ரெடி என்னோட புது லேப்டாப்பை பொங்க வச்சுட்டியேடி.
டேய், அதெல்லாம் எதுக்குடா இப்ப ஞாபகப்படுத்திக்கிட்டு? இந்த தடவை நான் உன்னோட லேப்டாப்பை பத்திரமா திருப்பி கொடுத்துருவேன். ப்ளீஸ்டா, எனக்கு நெட்ல ஒன்று சர்ச் பண்ணணும்டா, ப்ளீஸ்.
ஏய், கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் தானடி நீ, உனக்கு எதுக்கு லேப்டாப்பு?
ஹா, கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டா இருந்தா லேப்டாப் யூஸ் பண்ணக்கூடாதா? சிஎஸ் டிபார்ட்மெண்ட் தான் யூஸ் பண்ணணுமா? எந்த ஒரு சட்டம்டா இது? டேய், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு மெயில் செக் பண்ணணும்டா. ப்ளீஸ் ப்ளீஸ்டா, உன்னோட லேப்டாப் தான் ஏன் ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியவே முடியாது. நீ மொபைல்லே செக் பண்ணிக்கோ. என்னால என்னோட லேப்டாப் கொடுத்து திரும்ப இழக்க முடியாது.
போடா முட்டைக்கண்ணா, எனக்கே லேப்டாப் தர மாட்டேன்னு சொல்றியா? உன்னோட லேப்டாப் பாரு, வேகமா புகஞ்சு போயிரும்.
Thank you so much. கிளம்புறியா?
நீ எல்லாம் கூட பிறந்த அண்ணனா இருந்துக்கிட்டு ஒருத்தர் லேப்டாப் நம்பி தர மாட்டே. ச்சே.
என்ன அடுத்து எமோஷனல் சீன் ட்ரை பண்றியா? பிச்சிருவேன், ஒழுக்கமா போயிரு. இப்படி பேசி பேசி தாண்டி என்னோட ஃபர்ஸ்ட் லேப்டாப்பை பொங்க வச்சேன். என்னால இந்த லேப்டாப்பையும் இழக்க முடியாது. தயவு செய்து கிளம்பிரு. இன்னொரு தடவை இந்த மாதிரி எமோஷனலா பேசி என்னோட மைண்டை சேஞ்ச் பண்ணிடலான்னு மட்டும் நினைக்காத. கிளம்பு.
சரி போ, நானே அருண்கிட்டயே லேப்டாப் வாங்கிக்கிறேன்.
இப்ப சொன்ன பாரு, இது கரெக்டான வார்த்தை. அவன் தான் உனக்கு வருங்காலத்துல கட்டிக்கிட்டு கதற போறவன். போ போ, அவனவே டார்ச்சர் பண்ணு.
டேய், ரொம்ப ஓவரா பேசாத. என்ன இங்க என்ன நடக்குது? அண்ணன் தங்கச்சி எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க இப்படி? அம்மா பாருங்கம்மா, உங்க பிள்ளைய ஒரு லேப்டாப் தாடானா தர மாட்டேங்கிறான்.
பாருங்கம்மா, இவள ஒரு லேப்டாப்பை ஏற்கனவே புகைய வச்சது பத்தாதுன்னு இப்ப என்னோட இன்னொரு லேப்டாப்பையும் புகைய வைக்க பிளான் பண்றான்.
டேய், என்னடா இன்னும் சின்ன பிள்ளைத்தனமா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அவ ஒரு லேப்டாப் கேட்டானா கொடுக்க வேண்டியதானே?
மா மறந்துட்டீங்களா? அப்பா எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கி தந்த லேப்டாப் என்ன பண்ணு நானு?
முடியாதுடா, உங்களுக்கு மலுக்கட்டு திக்க என்னால முடியாது. என்னமோ பண்ணி தொலைங்க.
பேசாம கீர்த்திய பத்தி மதுக்கிட்ட கேட்டா என்ன? அவளும் இவளும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தானே. அவளை பத்தி இவளுக்கு நல்லா தெரியும்ல. ஓகே.
முட்டைக்கண்ணா, இனிமேல் என்கிட்ட ஏதாவது கேட்பல, அப்ப வச்சுக்கிறேன்.
அது
என்னடா?
என்ன என்ன டாவா?
அட ஆமாண்டா, ஒரு லேப்டாப் கூட தர மாட்டேங்கிற, உனக்குலாம் என்னடா மரியாதை?
பாவம் லேப்டாப் தரலான்னு பார்த்தேன். வாய் ரொம்பயும் தான் நீளுது. போ போ.
என்னங்கண்ணா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே? உங்க தங்கச்சி தானே பேசுனேன். உங்க தங்கச்சி நீங்க மன்னிக்க மாட்டீங்களா? ப்ளீஸ் அண்ணா, எனக்கு அந்த லேப்டாப்பை கொடுத்துருங்களேன்.
ஏய், நீ பயங்கரமான ஆளுடி. இந்நேரம் வரைக்கும் போடா வாடான்னு பேசிட்டு இப்போ அண்ணா.
அண்ணா சாரி அண்ணா, தெரியாம டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. எனக்கு அந்த லேப்டாப்பை தரீங்களா?
தரேன் தரேன், ரொம்ப சிரிக்காத.
குடு குடு.
1 minute 1 minute. நான் உனக்கு லேப்டாப் கொடுக்கணும்னா நீ எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லணுமா? அதானே பார்த்தேன், என்னடா எலி 8 முளை சேலை கட்டி 8 வச்சு போகுதேன்னு.
சரி கேட்டு தொலை, என்ன தெரிஞ்சுக்கணும் உனக்கு?
அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம கீர்த்தி இருக்கால, அவளோட அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
கீர்த்தி அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற?
ஹேய், கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
கீர்த்தியோட அம்மா அப்பா யூஎஸ்ல இருக்காங்க, இது எல்லாருக்குமே தெரியுமே. நீ என்ன புதுசா கேக்குற?
ஏ மது, விளாடாத, நான் சீரியஸா கேக்குறேன். கீர்த்தியோட அம்மா அப்பா யூஎஸ்ல இல்லைன்னு எனக்கு தெரியும்.
என்ன உனக்கு தெரியுமா? யார் சொன்னது?
எனக்கு இந்த விஷயத்த கீர்த்தியே தான் சொன்னான், அதனாலதான் கேக்குறேன். சொல்லு, அவளோட அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
உன்கிட்ட கீர்த்தி தான் சொன்னானா இந்த கேள்வியும் நீ அவகிட்டயே கேட்டிருக்கலாம்ல, எதுக்கு என்கிட்ட வந்து கேக்குற?
ஹேய், இதை நான் கீர்த்தி கிட்ட கேட்கலான்னு தான் நினைச்சேன். ஆனா அவ என்கிட்ட சொல்லுவாளா இல்லையான்னு தெரியலையே. அதுவும் இல்லாம அவ சொல்ற மனநிலையில இல்ல.
இங்க பாரு ராஜு, நான் உன்னை உன்கிட்ட கேக்குறேன், உன்னோட பாஸ்ட பத்தி நான் கீர்த்தி கிட்ட சொல்லலாமா?
ஹேய், என்ன பேசுற? அது எதுக்கு அவகிட்ட சொல்லணும்?
ஆ, அதே மாதிரிதான் உனக்கு ஒரு பாஸ்ட் இருக்க மாதிரி கீர்த்திக்கும் ஒரு பாஸ்ட் இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் நீ ஏன் நினைக்கிற? இங்க பாருடா, அவங்க அப்பா அம்மா யூஎஸ்ல இல்லதான் ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக அவங்க எங்க இருக்காங்க என்ன பண்றாங்கலாம் என்னால சொல்ல முடியாது. ஏன்னா அது கீர்த்திக்கு பிடிக்காது. எனக்கு உன்னோட லேப்டாப்பே வேணாம், நான் கிளம்புறேன்.
ஹே மது. அவ சொல்றதும் கரெக்ட் தான். நான் எதுக்கு கீர்த்தியோட பாஸ்ட்டை தெரிஞ்சுக்கணும்? ஆனா நான் அவளோட பாஸ்ட்டை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கல, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். என்னோட பாஸ்ட்டுக்கும் அவளோட பாஸ்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. நான் கண்டிப்பா தெரிஞ்சுக்குவேன். தெரிஞ்சுக்கிட்டு கீர்த்திக்கு என்னால் முடிஞ்சதை பண்ணுவேன்.
கடவுளே, இது என்ன சோதனை? நானும் சஞ்சயும் சேர போறோம்னு நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்ல ரோகிதர் சொன்னதை நினைச்சு கவலைப்படவா? ஏன்பா ஏன் ஏன் என்ன மட்டும் நீ இப்படி சோதிக்கிற? என் வாழ்க்கையில நிம்மதியே இருக்கக்கூடாதா? நான் இப்பதான் சஞ்சய் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுங்களே இப்படி ஒரு இடியத்துக்கு என் தலையில போட்டு போறாரே. இல்ல, என்னோட சஞ்சய் இனிமேல் நான் எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்க மாட்டேன். அதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ஆனா ஆனா ஏன் என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது? என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே. பண்டிதர் சொன்னதை நினைச்சா என்னால தூங்க கூட முடியல. சஞ்சு, ஏண்டா ஏன் நம்ம வாழ்க்கையில மட்டும் இப்படி நடக்குது? என்ன ஆனாலும் சரி, உன்னை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் சஞ்சு. நம்மளை பிரிக்க யாராலையும் முடியாது.
இவளை நான் வீடு பூரா தேடிட்டு வரேன். இவ நடனா இங்க வந்து உட்காந்துருக்கா. வேஸ்ட்டுட்ட சஞ்சய், இவளை பயமுறுத்தலாம்னு நினைச்சா இவ எனக்கு என்னன்னு அசராம உட்காந்துருக்காளே. ஹிந்து மேடம், என்ன ஒரு மனுஷன் ஊருக்கு போயிட்டு வந்தா மரியாதையே கிடையாதா? ஒருவேளை கோவத்துல உட்காந்துருக்காளோ? ஹிந்து, ஹே இந்து, என்ன திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா? அப்படி என்ன சிந்தனையில இருக்கா இவ? இப்ப பாரு. இந்து,
எதுக்கு இப்ப தேவையில்லாம வந்து காதுக்குள்ள கத்திட்டு இருக்கீங்க?
என்ன தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்கனா? ஏய், நான் வந்த நேரத்துல இருந்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட் மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கேன்டி. நீ தான் கண்டுக்கிறாம எனக்கு என்னன்னு உட்கார்ந்துருக்க. ஆமா, உனக்கு என்னாச்சு இப்படி பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துருக்க?
அது ஒன்றும் இல்லை.
நீ ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாதான் ஏதோ இருக்குன்னு அர்த்தம். சொல்லு, என்னாச்சு?
அதான் சொல்றேன்ல ஒன்றும் இல்லைன்னு. ஆமா, நாளைக்கு காலையில தானே வரேன்னு சொன்னீங்க, என்ன ஈவினிங்கே வந்துட்டீங்க?
எனக்கு இது தேவைதாண்டி. பாவம் ஒருத்திய விட்டுட்டு வந்தமே, அவ கவலைப்பட்டாலேன்னு உனக்காக நான் வேகமா கிளம்பி வந்தேன் பாரு. என்ன சொல்லணும்? மேடம் ரொம்ப ஃபீல் பண்றீங்க. நான் வேணா திரும்ப போயிட்டு வரட்டுமா?
Hey, sorry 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 Sanjay, நான் ஏதோ ஒரு சிந்தனையில அப்படி பேசிட்டேன். சாரி, உட்காரு.
சரி சொல்லு.
என்ன சொல்லணும்?
மண்ணாங்கட்டி, அதான் சொன்னியே ஏதோ ஒரு சிந்தனையில இருந்தேன்னு. அது என்ன சிந்தனை சொல்லு. என்ன சிந்தனையில இருக்கீங்க மேடம்? இன்னொரு தடவை ஒண்ணும் இல்லைன்னு சொன்ன அடிச்சு பல்லுக்கெல்லாம் பேத்துரும் பாத்துக்கோ. ஒழுக்கமா சொல்லு. மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லு. இப்ப எதுக்கு இப்படி உட்கார்ந்துருக்க? ஏ இந்து, என்னாச்சு?
என்கிட்ட ஒன்றும் கேட்காத சஞ்சு, அதை சொல்ற நிலைமையில நான் இல்லை. என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கொஞ்ச நேரம் மடியில படுத்துக்கிறேனே, அப்பதான் எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
என்ன புரோகிதர் சொன்னதே இன்னும் யோசிச்சுட்டு இருக்கியா?
அப்படின்னா அப்ப அவர் சொன்னதெல்லாம் உனக்கு தெரியுமா? உனக்கு எப்படி தெரியும்?
ஹே லூசு, நான் தான் அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிருந்தேன்ல, பண்டிதர்கிட்ட பேசிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு. உன்கிட்டயும் தான் சொல்லிட்டு போனேன். ஆனா மேடம் ஃபீலிங்ஸ்ல எனக்கு கால் பண்ண கூட இல்லை. ஆனா எங்கம்மா அப்படி இல்லப்பா, எனக்கு கால் பண்ணி பண்டிதர் என்னென்ன சொன்னாருன்னு டீட்டெயில்டா சொல்லிட்டாங்க. அதையும் சொன்னாங்க. அப்புறம் அவங்க மருமக ரொம்ப ஃபீல் பண்றதாவும் சொன்னாங்க.
சாரி சஞ்சு, நானும் உனக்கு கால் பண்ணி பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா பண்டிதர் இப்படி சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுடா. அதை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதனால தான்.
அதனாலதான் இப்படி ஓரமா உட்காந்து அழுதுகிட்டே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படித்தானே?
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே, இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா?
அப்போ சஞ்சு, நீ இப்ப வேகமா வந்தது எனக்காக தானே?
இல்ல, பக்கத்து வீட்டு ஆயாக்காக.
ஏய்,
பின்ன என்னடி, உனக்காகத்தான். ஆமா, பண்டிதர் சொன்னாருங்கிறதுக்காக நீ எதுக்கு இப்படி உம்முன்னு உட்காந்துருக்க?
அப்படின்னா ஏன் சஞ்சு, உனக்கு பண்டிதர் சொன்னதை கேட்டு கவலையா இல்லையா? மனசு கஷ்டமா இல்லையா? ஆ?
ம், இல்லவே இல்ல. எதுக்கு கஷ்டப்படணும்? அவர் என்ன சொன்னாரு? ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்க நம்பிக்கைய கைவிடாம இருந்தா நமக்கு கஷ்டமே இல்லைன்னு சொல்லியிருக்காருல. அப்புறம் எதுக்கு அதை நினைச்சு நம்ம சோகமா இருக்கணும்? ம், சொல்லு. ஏன் இந்து, நான் உன்கிட்ட கேட்டா நீ தப்பா எடுத்துக்க மாட்டியே?
ம், கேளு.
உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல?
என்ன சஞ்சு இப்படி கேக்குறேன்?
இல்ல இந்து, உனக்கு என் மேல முழு நம்பிக்கை இருக்குங்கிறப்போ எதுக்கு பண்டிதர் சொன்னதெல்லாம் நீ நினைச்சு இவ்ளோ ஃபீல் பண்ற? எனக்கு அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஏய், அப்படி இல்லப்பா. உன் மேல நம்பிக்கை இல்லாமலாம் இல்ல. ஆனா நம்ம வாழ்க்கையில என்ன என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல. இந்த ஜாதகம் மூலியமா எதுவும் வந்துருமோ என்னமோன்னு அதான் ஒரு பயம், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் உன் மேல எனக்கு நம்பிக்கை எப்பயுமே இருக்கும் சஞ்சு, அது எப்பயும் மாறாது.
ம், அவ்வளோதான், ஃப்ரீயா விடு. ம், எங்க என்னோட இந்துமா கொஞ்சம் சிரிங்க. ம், நீ இப்படி உம்முன்னு இருந்தா பார்க்க நல்லாவே இல்லை. சிரிப்பியா மாட்டியா?
போப்பா, உனக்கு எப்ப பாரு விளாட்டா போச்சு. ம், சரி, இப்போ என்ன, உன் மேல நம்பிக்கை இருந்தா நான் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படித்தானே? நான் இனிமேல் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு பாரு, அதை வச்சே தெரிஞ்சுக்குவேன் நான் உன் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கேன்னு. <laughs>
ம், நீ இப்படி சந்தோஷமா இருக்கும்போது தான் இந்து எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. பண்டிதர் சொன்னது நினைக்கும் போது எனக்குமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது இந்து, இது சத்தியம்.
சஞ்சு.
ஆ சொல்லு.
இல்ல, நீ எனக்காக வேகமா கிளம்பி வந்துட்ட. பாவம் கிருஷி என்ன பண்றான்?
ஹோ, தங்கச்சிக்கு அண்ணனை பத்தின கவலை. ம், ரைட்டு. மா, நான் ஒன்றும் வேலையை அரையும் குறையுமா விட்டுட்டு வரல. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்தோம். போதுமா? உங்க அண்ணன் சேஃபா அவன் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான். வேணும்னா கூப்பிடவா பாக்குறியா?
ஹே, போதும் போதும், ரொம்ப ஓவரா பண்ணாதப்பா. என்ன இருந்தாலும் அவனும் பாவம் தானே, உன் கூட வந்தான், என்ன எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் கேட்டேன். நீயும் ரொம்ப ஓவரா தான் பண்ற. ஒரு தங்கச்சிக்கு அண்ணன் மேல அக்கறை இருக்கத்தானே செய்யும்.
<laughs> அதுவும் கரெக்ட் தான். ஹிந்து, எனக்கு உங்க ரெண்டு பேரோட பாண்டிங் ரொம்ப பிடிச்சிருக்குடி. அண்ணன் தங்கச்சி கூட பிறக்காட்டியும் அவன் உன் மேல பாசமா இருக்கான், நீ அவன் மேல பாசமா இருக்க. ம், பரவாயில்ல. எனக்கு இப்படி ஒரு தங்கச்சி கிடைச்சா நல்லா இருக்கும்.
ஓ, சாருக்கு திடீர்னு தங்கச்சி வேணுமா? என்ன பண்ணலாம்? <laughs> சாருக்கு ஒரு தங்கச்சி தத்தெடுப்போமா? ஆ?
ம், என்னோட கவலையை சொன்னா உனக்கு சிரிப்பா இருக்கு. போருடி, எனக்கும் ஒரு தங்கச்சி கூடிய சீக்கிரம் வருவா. அப்ப நீ பார்க்கத்தானே போற பாரு. அப்ப நீயும் உங்க அண்ணனும் பார்த்து வயித்தெரிச்சப்படுற அளவுக்கு நாங்க பாசமா இருப்போம்.
ஆ ஆ, பாப்போம் பாப்போம்.